தேர்தலில் போட்டியிட தடை, இரண்டு வருட சிறை தண்டனை முடிந்தது துரைமுருகன் அரசியல் வாழ்க்கை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் பொழுது திமுக அமைச்சர் துரைமுருகன் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுவில் சுமார் எட்டு கோடி ரூபாய் சொத்து தனக்கு உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இதில் குறிப்பிட்ட வேலூரில் உள்ள தொன்னூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த ஒரு சொத்து தனக்கு கிஃப்டாக வந்தது என துரைமுருகன் தன்னுடைய வேட்பு மனுவில் குறிப்பிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக சில அமைப்புகள் ஈசி போட்டு பார்த்ததில் சில தகவல் வெளியாகியுள்ளது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு துரைமுருகன் மனைவியின் சகோதரி குடும்பத்தினர் வாங்கிய சொத்தை மாற்றி இவருக்கு அந்த சொத்து பரிசாக கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு துரைமுருகன் எம்எல்ஏ ஆவதற்கு முன்பே பினாமி மூலம் சொத்துக்களை எப்படி விஞ்ஞானபூர்வமாக தங்கள் பெயருக்கு மாற்றுவது என்பது உச்சக்கட்ட செயலைத்தான் துரைமுருகன் அன்றே செய்திருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் துரைமுருகனின் வலதுகரம் என்று கூறப்பட்ட குடியாத்தம் குமரன் பேசிய ஒரு ஆடியோவில் துரைமுருகனும் அவருடைய மகனும் சுமார் அறுபதாயிரம் கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளதாக அந்த ஆடியோவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வண்டலூர் அருகே சுமார் எட்டு ஏக்கரில் அமைச்சர் துரைமுருகன் மனைவி பெயரில் உள்ள தொழிற்சாலை இன்றைய மதிப்பில் கணக்கிட்டால் கட்டிடம் மட்டுமே சுமார் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் வரும் என்றும் மற்றும் இடத்துடைய வேல்யூ சுமார் பதினோரு கோடி ரூபாய் வரும் என கூறப்படுகிறது. ஆனால் இந்த சொத்தை மிக குறைந்த விலையிலேயே துரைமுருகன் கணக்கிட்டு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீதும் திமுக மீதும் எந்த ஒரு ஊழல் தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது உள்ள ஊழல் வழக்கை விசாரிப்பதற்காக தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் என்றெல்லாம் திமுகவினர் வாக்குறுதி கொடுத்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் இதுவரை சிறை செல்லவில்லை. குறிப்பாக மேலும் அதிமுக திமுக இரண்டு ஆட்சியிலேயுமே மாற்றி மாற்றி ஊழல் தொடர்பாக எஃப்ஐஆர் போட்டால் அமலாக்கத்துறை உள்ளே வந்துவிடும் என்பதால் தான் இதுவரை இரண்டு கட்சிகளுமே அவர்களுக்குள் பேசி வைத்துக் கொண்டு எஃப்ஐஆர் போடவில்லை என்றும், மேலும் அப்படி எஃப்ஐஆர் போட்டாலும் தப்பிக்கக்கூடிய வகையில் உள்ள செக்ஷனில் எஃப்ஐஆர் போடுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜக சரியாக கையாண்டு துரைமுருகனை டார்கெட் செய்தால் வரும் தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த வேண்டும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சமீபத்தில் ஒரு வழக்கில் துரைமுருகன் மீது பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டில் இருந்து தப்பித்து விடுவார் என்றும், ஆனால் கேஸ் வேகமாக நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது என்றும், அந்த வகையில் பிடிவாரண்டில் இருந்து துரைமுருகன் தப்பித்தாலும் அவர் மீது உள்ள அந்த வழக்கு இனி மிக விரைவாக நடத்தி முடிக்கப்படும். அந்த வகையில் தற்போது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ள வழக்கின் தீர்ப்பு வரும் பொழுது குறைந்தது துரைமுருகனுக்கு இந்த வழக்கில் இரண்டு வருடம் சிறை தண்டனை விதிக்க வாய்ப்பிருக்கிறது. அப்படி இரண்டு வருடம் சிறை தண்டனை துரைமுருகன் மீது விதிக்கப்பட்டால் அவருக்கு சுமார் ஆறு வருடம் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.